E V M எதிராகவும் மக்களுக்காக போராடும் கட்சிக்கு ஆதரவு கேட்டு தொடர்ச்சியா வந்து பிரச்சாரத்துல வந்து ஈடுபட்டு இருக்கோம். ஆஹ் ஏழு நாள் முடிஞ்சு நேத்திக்கு வந்து ஜூன் இருபத்தி மூணாம் தேதி எட்டாவது நாளா வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தோம். ஆஹ் நேத்திக்கு காலையில வந்து மதுரையில இருந்து மேலூர் வரைக்கும் வந்து வழிநெடுக உள்ள கிராமங்களை வந்து மக்களை வந்து சந்திச்சோம். அதே மாதிரி மேலூர் பகுதியில வந்து டவுன் பகுதியில மக்களை சந்திச்சு பிரச்சாரம் பண்ணோம். மேலூர் முடிஞ்சதுக்கு அப்புறம் கருப்பாயூரணி பகுதியில வந்து மக்களை வந்து சந்திச்சு ஃபுல்லா வந்து பிரச்சாரம் பண்ணி முடிச்சிட்டோம். ஆஹ் போலீஸ் வந்து எங்களோட பிரச்சாரத்தை தடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட எங்களை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. முக்கியமா என்ன விஷயம் அப்படின்னா வந்து மக்கள் வந்து நம்ம விஷயங்கள் வந்து கொடுக்க கொடுக்க ரொம்ப தெளிவாகிறாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே இன்டராக்ட் பண்றாங்க. நம்ம வந்து E V M விஷயம் பேசணும் அப்படின்னாலே வந்து மக்கள் வந்து ஃபுல்லா வந்து இன்டராக்ட் பண்றாங்க. மற்ற நாடுகளோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம சொல்றதையும் கேக்குறாங்க. மக்களும் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து சொல்றாங்க. அதான் வந்து களத்துல நடந்துட்டு இருக்கு. நம்ம போய் பேசினாலே மக்கள் வந்து அதான் வந்து அவங்க வந்து தெளிவாயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து வெளிப்படுத்துறாங்க. நேத்துக்கு வந்து அரெஸ்ட் பண்றாங்க. நாங்க வந்து சொல்றோம், ஏழு நாளா தொடர்ச்சியா பிரச்சாரம் பண்ணிருக்கோம். போலீஸ் எல்லாருமே வந்து நாங்க டெய்லி வந்து எங்களை வந்து வாட்ச் பண்றாங்க, நோட்டீஸ் வாங்கிக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. இன்னைக்கு எதுக்காக அரெஸ்ட் பண்றீங்க? ரெண்டே ரெண்டு பேரும் அமைதியான முறையில வந்து மக்கள்கிட்ட நோட்டீஸ் கொடுத்து பிரச்சாரம் பண்றோம், இதனால வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டா போலீஸ் கிட்ட பதில் கிடையாது. அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி மத்தியானத்துல இருந்து சாயங்காலம் வரைக்கும் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருந்துட்டு சாயங்காலம் வந்து ரிலீஸ் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்க நெருங்கக்கூடிய சூழ்நிலையில வந்து E V M எதிராக மிகப்பெரிய அளவுல வந்து கருத்து வந்து நம்ம வந்து ஃபுல்லா விதைச்சிட்டு இருக்கோம். இல்ல E V M வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நடக்கவே கூடாது, வாக்குச்சீட்டுல தான் வந்து சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல அப்படிங்கிற கருத்து வந்து ஸ்ட்ராங்கா வந்து வந்துரும். அந்த சூழ்நிலை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்தாங்க அப்படின்னா இந்தியா ஃபுல்லா பரவும், ஆர்எஸ்எஸ்க்கு பிஜேபிக்கு மிகப்பெரிய சிக்கலா மாறும். அது வந்து நடக்கக்கூடாது. அதுக்காக தான் வந்து நம்மள வந்து அரெஸ்ட் பண்றாங்க. எத்தனை அடக்குமுறைகள் ஏவினாலும் எத்தனை வேலைக்கு எடுக்கணும்னு இவங்க நினைச்சாலும் இது வந்து நாங்க விட மாட்டோம். கண்டிப்பா வந்து E V M எதிரான பிரச்சாரத்தை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து தீவிரமா கொண்டு வருவோம். பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து வீழ்த்தக்கூடிய அளவுக்கு வந்து இந்த பிரச்சாரத்தை வந்து தமிழ்நாட்டுல இருந்து முன்னெடுத்து இந்தியா ஃபுல்லா பரப்புவோம்.